எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்லதை கொண்டு வந்து சேர்க்கும் நம்புறேன். நாளுக்கு நாள் எல்லா நாடுகளிலிருந்தும் ஆதரவு அதிகமாக கிட்டத்தட்ட நம்ம ஒன் மில்லியன் சந்தாதாரில் நெருங்கிட்டோம். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. அந்த வகையில் இந்த நேரலை மிக அற்புதமான நேரலை, சிறப்பான ஒரு நேரலை. என்ன தெரிஞ்சுக்க போறோம்னு கேட்டிங்கன்னா, பத்து பத்தொம்போது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கட்கிழமை நாளைய நாள் பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஆகவே முழுமையாக அந்த பதிவை பார்த்துட்டு உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ராசி என்ன அப்படின்றது நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அந்த ராசிக்கான பலன்களையும் நான் வந்து நாளைக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம இப்பயே பார்ப்போம். உங்களுடைய சுயஜாதகத்தை முழுமையாக துல்லியமாக கணிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா nine three four five three nine seven nine six செவன்ற WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட் டேட்டும் டைமும் வாங்கிட்டு உங்களுக்கான நாளில் உங்களுக்கான பலன்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில் முன்னேறிப்போங்க. நாளை நாள் பத்தொம்போது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மேச ராசிக்காரர்களுக்கு முதல்ல எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்த்துருவோம். மேச ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு தற்பொழுது சனி பகவானுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குது. நீங்கள் முதல்ல செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நெகட்டிவான சிந்தனைகள் மனநோயாக மாறுவதற்கு முன்னாடியே அதை நீங்கள் உங்கள் மனசுலேருந்து அழிச்சிடணும். திரும்ப சொல்கிறேன், நல்லா கேளுங்க. மேஷ ராசிக்காரங்க நெகட்டிவான சிந்தனைகள் மன நோயாக மாறுவதற்கு முன்பு அதை நீங்கள் அழித்து விட வேண்டும். முழுமையான மனநிறைவை தரக்கூடிய தர்மங்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் தானங்கள் செய்வது ரொம்ப நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். சரிங்களா? நாளை நாள் பால் தொழில் செய்பவர்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, பால் தொழிலுடன் தொடர்புடையவர்கள் இவர்கள் எல்லாமே நிதி ரீதியாக பயனடைவார்கள். நாளைய நாள் பால் தொழிலுடன் தொடர்புடையவர்கள் நிதி ரீதியாக நல்ல பயனை அடைவார்கள். குடும்பத்தினருடன் அமைதியான சாந்தமான நாளாக நாளைய நாள் இருக்கும். சரிங்களா? யாராவது பிரச்சனைகளோடு உங்களை வந்து அணுகினால் அவர்களை புறக்கணித்து விடுங்கள். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அவங்க பிரச்சனையை வந்து உங்ககிட்ட சொல்லி ஏதாவது தீர்வு சொல்லுங்க, இதுக்கான ஐடியா சொல்லுங்கன்னு யாராவது கேட்டாங்கன்னா கொஞ்சம் அந்த விஷயத்த புறக்கணிச்சிருங்க. இந்த நேரத்தில் அது வேண்டாம். சரிங்களா? பழனிசாமி ஐயா அவர்களுக்கு வணக்கம், வாங்க. அதே போல உங்கள் மனதை உங்கள் மனதை மற்றவர்களுடைய விஷயங்கள் எதுவும் பாதிக்காம இருக்கணும்னா மற்றவங்க யார் விஷயத்தையும் நாளைய நாள் நீங்கள் உங்க மனசுக்குள்ள அனுமதிக்க கூடாது. சரிங்களா? அதே போல நாளை சில விஷயங்கள் தாமதமாக நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சரிங்களா? அதே போல தங்களின் உடன் பிறப்புகளுடன் நீங்க வெளியில போறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். சில கருத்து முரண்பாடுகள் அங்கே ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. சரிங்களா? அதே போல உங்கள் வாழ்க்கையில உங்களுடைய வாழ்க்கை துணைவரோ அல்லது துணைவியோ உங்களுடைய கடந்த கால விஷயங்கள் பற்றி ஞாபகப்படுத்தி அதனால மகிழ்ச்சிகளோ அல்லது சில வீடுகளில் சில சின்ன சின்ன சண்டைகளோ ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு மேஷராசிக்காரர்களுக்கு. சரிங்களா? பணம் கொடுத்தல் வாங்குதல் இதில் எல்லாமே நாளை நாள் கவனமாக இருக்கணும் மேஷராசிக்காரங்க. சரிங்களா? அதே போல மனத்தெளிவு மனத்தெளிவு தான் உங்களுக்கு நாளை நாள் மிக முக்கியமே, மனத்தெளிவு தான் மேஷராசிக்காரர்களுக்கு. சரிங்களா? கண்டிப்பாக அதை மறந்துடாதீங்க. தெளிவாக நீங்கள் மனத்தெளிவோடு இருக்கணும். அடுத்ததுல நம்ம பார்க்கக்கூடிய ராசி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்கள் துரைசாமி ஐயா அவர்களுக்கு வணக்கம். வாங்க, நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ரிஷபராசிக்காரர்களுக்கு பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்க வேண்டிய கா நாள் நாளை நாள். கணிசமான அளவு பணவரவு இருக்கும். அதோடு மன அமைதியும் நிச்சயமாக இருக்கும். உங்கள் உதவிக்கு தேவைப்படக்கூடிய சில நண்பர்களை நீங்கள் போய் பார்க்க வேண்டிய, அதாவது உங்கள் உதவிக்காக சில நண்பர்களை நீங்கள் போய் பார்க்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். சரிங்களா? அதே போல் மனதிற்கு இனியவர்களை நாளை சந்திப்பீர்கள். சரிங்களா? அதே போல் நாளை நாள் வணிக ரீதியாக சில முடிவுகளை எடுக்க வேண்டிய காலமாக இருக்க போது, அதே போல் திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சியை பெறுவதற்கு நீங்கள் நாளைய நாள் மனத்தெளிவோடு இருக்கணும். ரிஷபராசிக்காரங்க நாளை நாள் முடியாதவர்களுக்கு யாருக்காவது தானம் பண்ணுங்க, முக்கியமாக உடல் ஊனமுற்றவர்களுக்கு. சரிங்களா? உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒருவேளை உணவாதும் நாளை தானம் செய்தால் நாளை நாள் நல்ல செய்திகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு. சரிங்களா? அதனால எந்த ஒரு நாளாக இருந்தாலும் அந்த நாள் நமக்கேற்ற நாளாக மாற்றிக்கொள்ள நம்ம சில முயற்சிகள் எடுத்து தான் ஆகணும். சரிங்களா? இதில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி யாருன்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில பிறந்தவர்கள். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு உயர்நிலையில் இருப்பவரை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் நாளை இருக்கு. ஆனா அந்த நேரத்துல பதற்றத்தோட இருக்காதீங்க மிதுன ராசி நண்பர்களே. நாளை நாள் உயர்நிலையில இருப்பவர்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு மிதுன ராசியில பிறந்தவர்களுக்கு. ஆனா பதட்டப்படுவீங்க, அந்த பதட்டத்தை படாதீங்கன்னு தான் நான் சொல்ல வரேன். அதே போல பிஸ்னஸ் ரிலேட்டடா நீங்க முதலீடு சம்பந்தமா சில ஆலோசனைகள் பெறக்கூடிய காலமாகவும் இருக்கும் நாளை நாள். நீண்ட நாளாக வலு நிலுவையில் இருந்த பாக்கிகள் வசூலாகும். பெரும்பாலான நேரம் பெண்கள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான நேரம் நாளை நாள் வீட்டு வேலையில பிஸியாக இருப்பீங்க. சரிங்களா? மாலை நேரம் வெளியில கொஞ்சம் தூரமாக பயணம் செய்வதற்கான சில வாய்ப்புகள் உருவாவதற்கான சான்சஸ் இருக்கு. சரிங்களா? அதே போல் வேகமாக நாளைக்கு எந்த வேலையும் செய்யக்கூடாது. நிதானம், பொறுமை தேவை மிதுன ராசிக்காரங்களுக்கு. நான் திரும்பவும் சொல்றேன், உயர்நிலையில இருப்பவர்கள் யாரேனும் ஒருவரை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சரிங்களா? அம்மா அவர்களுக்கு வணக்கம். எஸ் சுசில்குமார் ஐயா அவர்களுக்கு வணக்கம். நான் தான் மிதுனம் சொல்லியிருக்கீங்க சுசில்குமார் ஐயா, ரொம்ப சந்தோஷம். மிதுன ராசிக்காரங்க பல பதிவுகளை நம்ம சொல்லியிருக்கோம், உங்களுக்கு தெரியும். உங்க உங்களுடைய லைஃப் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா யாரையாவது ஒருத்தரை சார்ந்து இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா அதை முடிஞ்ச அளவுக்கு மாற்றிக்கிட்டு உங்களுடைய சொந்த காலில் நீங்கள் நிற்கிறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கிக்கிறது தான் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு தொடர் ஒரு நிரந்தர முன்னேற்றத்தை கொடுக்கும். சரிங்களா? அதே போல் நாளை நாள் ஸ்ரீ லட்சுமி நாராயணன் கோயிலுக்கு மிதுன ராசிக்காரர்கள் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணன் கோவிலுக்கு சென்று வழிபடுவது நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்குங்க. பிரியா அம்மா அவர்களுக்கு வணக்கம். சரவணன் சண்முகம், சீக்கிரம் படிங்க, கண்டிப்பாக சொல்கிறேங்க சீக்கிரமா. சண்முகம் சரவணன் சண்முகம் ஐயா அவர்களுக்கு வணக்கம். பிரகாஷ் ஐயா அவர்களுக்கு வணக்கம். வாங்க. கீர்த்தனா அம்மா, தனுசு ராசி, கண்டிப்பாக சொல்கிறேங்க, கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த நேரலைக்கு நான் திரும்ப சொல்கிறேன், இந்த ஒவ்வொரு நேரலை பேசும்போது நான் சொல்லக்கூடிய விஷயத்தை தான் இப்பயும் சொல்கிறேன். இந்த நேரலைக்கு வர்றீங்கன்னாவே இறைவனுடைய அருள் உங்களுக்கு முழுமையாக இருக்குது. ஏன்னா நல்லதை தேடி வர்றீங்க, நல்லது தான் உங்களுக்கு நடக்க போகுது இனிமேல். நீங்கள் வேணால் பாருங்கள், சரிங்களா? ஆகவே மிதுன ராசிக்காரர்களுக்கான பலன்கள் இதுதான். அடுத்த ராசி அப்படின்னு பார்த்தோம்னா கடகராசிக்காரங்க. கடகராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நாளைய நாள் வேலை செய்யக்கூடிய நபராக இருந்தீங்கன்னா நாளை நாள் சீக்கிரமாக உங்கள் ஆஃபீஸ்லேருந்து வேலையை முடிச்சுட்டு நீங்கள் வெளியே செல்லக்கூடிய சில வாய்ப்புகள் உருவாகும். அதே போல் பணம் சார்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு மகிழ்ச்சியை தர தரக்கூடிய சில நல்ல விஷயங்களும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அனாவசிய செலவு காத்திருக்கு. அனாவசிய செலவு நாளை நாள் இருக்குது கடகராசிக்காரங்களுக்கு. தயவு செஞ்சு நாளை நாள் என் ஃப்ரெண்ட்ஸுக்கு ட்ரீட் தரேன், இல்லை வேற யாருக்காவது ஏதோ பணம் தரேன், செலவு தேவையில் தேவையான செலவை மட்டும் நாளைக்கு பண்ணுங்க. கடகராசிக்காரங்க தேவையில்லாத செலவை நாளைக்கு யோசிக்காதீங்க. ஆடம்பர செலவுகள் எதுவும் பண்ண வேணாம். ஏன்னா கையில் இருக்கிற பணத்தை செலவழிப்பதற்கான சில சூழ்நிலைகள் உருவாகும். அதில் நீங்கள் கவனமாக இருந்துக்கோங்க, சரிங்களா? அதே போல் கூட வேலை செய்யக்கூடிய நபர்களிடம் நாளை நாள் எந்த வாக்குவாதமும் இருக்கக்கூடாது. உங்களை சில பேர் நோண்டுவாங்க, ஏதாவது ஒரு விஷயத்த பேசி உங்கள் வாயிலேருந்து வார்த்தைகளை வர வைப்பாங்க. ஆனால் பேசக்கூடாது. கொஞ்சம் அமைதியை நீங்கள் நாங்கள் நீங்கள் நாளைக்கு கடைபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது, சரிங்களா? அதனால் உங்களை பொறுத்த அளவுக்கு கடகராசிக்காரர்களை பொறுத்த அளவுக்கு நாளை நாள் நீங்கள் உண்டு, உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கணுங்க. வேறு எதுவும் பண்ண வேணாம். அதே போல் நாளை காலை நாளை காலை கடகராசிக்காரங்க விநாயகர் வழிபாடை பண்ணிட்டு உங்கள் நாளை துவங்குங்க. நாளை நாள் விநாயகர் வழிபாடை மனதார விநாயகர் கோயிலுக்கே போயிருங்க. போயிட்டு மனதார வழிபாடு பண்ணிட்டு முடிஞ்சால் ஒரு ஒரு அர்ச்சனை பண்ணிக்கோங்க. அர்ச்சனை பண்ணிட்டு நாளை நாள் ஆரம்பிச்சு பாருங்க. நாளை நாள் நல்ல நாளாக இருக்கும். சுசில்குமார் ஐயா அவர்களுக்கு வணக்கம். கண்டிப்பாக வரக்கூடிய நாள் உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய நாளாக தாங்க இருக்க போகுது, சரிங்களா? கபிமதி அவ்வா அம்மா அவர்களுக்கு வணக்கம். கிரிஷ் கிரிஷ் ஐயா அவர்களுக்கு வணக்கம். அபர்ணா அம்மா அவர்களுக்கு வணக்கம். தமிழ் ஐயா அவர்களுக்கு வணக்கம். எல்லாருக்குமே நான் கண்டிப்பாக சொல்கிறேன். ஏன்னா பன்னெண்டு ராசிக்காரர்களுக்குமே இப்போ நம்ம சொல்ல தான் போகிறோம். அதனால நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. இதில் கடகராசிக்காரங்களுக்கு இப்போ நம்ம பார்த்துட்டோம், சரிங்களா? இதில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில பிறந்தவர்கள். சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா வேலைக்கு நடுவே நாளைக்கு நாளை நாள் உங்களுடைய வேலைகளுக்கு வேலை நடந்துட்டு இருக்கும், நடுவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரிலாக்ஸ் செய்ய முயற்சி செய்வீங்க.
பாருங்க, நாளைக்கு வேலைக்கு போவீங்க, ஆனால் உங்கள் மைண்ட் எப்படி இருக்குன்னா கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணலாம் அப்படின்ற மைண்ட் செட்டு வரும். அதனால் வேலை செய்யறதுக்கு நடுவுலையே கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கலான்ற விஷயத்துக்கு ட்ரை பண்ணுவீங்க. ஆனால் அந்த ரிலாக்ஸ்னஸ் உங்களுக்கு கிடைக்காது. கொஞ்சம் கடின உழைப்பை நாளைக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் தான் உரு உருவாகும். ஏன்னா இரவு தாமதமாக தான் வீட்டுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது நாளைக்கு. அதே போல் ரியல் எஸ்டேட் துறையில் இருப்பவர்களுக்கு பண வர்த்தனை ப பண பரிவர்த்தனைக்கு நல்ல ஒரு நாளாக இருக்கும். அதே போல் அதிகம் தேவைக்கு அதிகம் தேவையில்லாத விஷயத்திற்கு செலவு செய்ய வேண்டாம், சரிங்களா? அதே போல் ஷாப்பிங் போன போகிற சில சூழ்நிலைகள் உருவாகும், ஆனால் அதை தவிர்த்துடுங்க. நாளை நாள் சிம்மராசிக்காரங்க ஷாப்பிங் போகிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும், ஆனால் நாளைக்கு போகாதீங்க, அடுத்த நாள் போங்க, சரிங்களா? அதே போல் வாழ்க்கையில் இனிமையை தரக்கூடிய சில உறவுகளை நாளைக்கு சந்திப்பீங்க. வெளியில் வெளி வட்டாரத்தில் இனிமையை தரக்கூடிய சில விஷயங்களை நீங்கள் நபர்களை பார்ப்பீங்க. நாளை நாள் சிம்மராசிக்காரங்க முருகன் வழிபாடு. நாளை காலையில் உங்கள் நாளை ஆரம்பிக்கும் போதே முருகன் கோவிலுக்கு போய் மனதார வழிபட்டுட்டு உங்கள் நாளை ஆரம்பிங்க. நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் பார்ப்பார்கள் சிம்ம ராசிக்காரங்க, சரிங்களா? இதில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி யாருன்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்காரங்க. கன்னி ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு நாளை நாள் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் இருக்கணும். ஏன்னா இந்த செரிமானம் சம்பந்தமாக சில தொந்தரவுகள், வயிறு தொடர்பாக செரிமானம் சம்பந்தமாக சில தொந்தரவுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க கன்னிராசிக்காரங்களுக்கு. அதனால் அந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருங்க, சரிங்களா? அதே போல் நீங்கள் அதிக கற்பனை செய்யக்கூடிய நாளாக இருக்கும். நாளை நாள் பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்யூச்சருக்காக நிறைய விஷயங்களை கற்பனை பண்ணுவீங்க. இந்த விஷயத்தை இப்படி நம்ம மாற்றணும், நம்ம இந்த இடத்துல வேலை செய்யணும், இவ்வளோ சம்பாதிக்கணும்னு சொல்லி நாளைய நாள் கொஞ்சம் சுவாரஸ்யம் மிகுந்த நாளாக இருக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு. சுவாரஸ்யம், புத்துணர்ச்சியும் காலையில் நீங்கள் எந்திரிக்கும் போதே உங்களுக்கு ரெஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நல்ல ஒரு உணர்ச்சியான ஒரு ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும் நாளை நாள். கன்னிராசிக்காரங்க பட்டாம்பூச்சி மாதிரி பறக்கக்கூடிய நபர்களாக இருக்கணும் எப்பவுமே. ஏன் தெரியுங்களா இதை நான் சொல்கிறேன்? ஏன்னா கலைத்துறையில் அதிகம் ஆர்வம் கொண்ட நபராக தான் இருப்பீங்க. நீங்கள் எந்த அளவுக்கு துடிதுடிப்பாக இருக்கீங்களோ, பிரகாசமாக இருக்கீங்களோ, சொன்ன மாதிரி பட்டாம்பூச்சி மாதிரி சிறகடிச்சு பறக்கிறீங்களோ, அந்த அளவுக்கு லைஃப் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும், சரிங்களா? ஆனால் இந்த சில மன அழுத்தத்தை தரக்கூடிய விஷயங்களை என்றைக்குமே உங்கள் மனசில் வைக்காதீங்க கன்னிராசி நண்பர்களே, அது ரொம்ப முக்கியம். அதே போல் நாளை நாள் நீங்கள் பெருமாள் வழிபாடு, பெருமாள் கோவிலுக்கு போய் மனதார வழிபட்டுட்டு உங்கள் நாளை ஆரம்பிங்க. நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் பார்க்கலாம், சரிங்களா? இதில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா துலாம் ராசியில பிறந்தவர்கள் தான். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நாளை நாள் வேலை அழுத்தம் நிச்சயமா இருக்கும். சரிங்களா? கொஞ்சம் டென்ஷனாக தான் இருக்கும். இருந்தாலும் அதை நீங்கள் சீக்கிரமாக கரெக்டாக பண்ணி முடிக்கிறதுக்கான திறமையும் உங்ககிட்ட இருக்கும். அதை நீங்கள் சரியாகவும் பயன்படுத்திக்குவீங்க. நகைச்சுவை கலந்த ஒரு நாளாக இருக்கும். ஏன்னா கொஞ்சம் மனசு விட்டு நாளைக்கு சிரிப்பீங்க. அப்படிப்பட்ட நபர்களை பார்க்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். கொஞ்சம் கலகலப்பான நாளாக தான் இருக்கும். சரிங்களா? அதே போல் நண்பர்களோடு வெளியில போகிறதுக்கான ஒரு மைண்ட் செட் இருக்கும். ஆனால் போக மாட்டீங்க. ஏன்னா நாளை நாள் கொஞ்சம் வேலையில கவனத்தை செலுத்தக்கூடிய நாளாக இருக்கும். சரிங்களா? அதே போல் நாளை நாள் நீங்கள் பைரவர் வழிபாடு நாளைக்கு முடிஞ்சால் காலை கிளம்புறதுக்கு முன்னாடி பைரவரை பைரவர் வழிபாடை பண்ணிட்டு நீங்கள் கிளம்புறது ரொம்ப ரொம்ப நல்லது. துலாம் ராசிக்கார நண்பர்கள் நல்லதை தேடக்கூடியவங்க, நல்ல மனசுக்காரங்க. பாருங்க, வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நம்பி தான் பல இடத்துல ஏமாந்தும் போயிடுறீங்க. எல்லாருக்கும் நல்லது நினைக்கிறீங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் இந்த காலத்தில் யாருக்கு நல்லது பண்ணுறன்றதையும் நம்ம பார்த்து பார்த்து பண்ண வேண்டிய காலமாக இப்போ மாறிடுச்சு. அதனால் நல்லது பண்ணுங்க. யாருக்காகவும் நீங்கள் வந்து இந்த நல்லதை பண்ணக்கூடிய பழக்கத்தை மாற்றிக்காதீங்க. பட் ஆனால் பண்ணுற நல்லதையும் கொஞ்சம் உஷாராக பண்ணுங்க, எச்சரிக்கையாக பண்ணுங்க, அவ்வளோதான். சரிங்களா? துலாம் ராசிக்காரர்களுக்கு இதுதான். ரகு ஐயா அவர்கள் வணக்கம், துலாம் ராசி சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. சொல்லிட்டேங்க ஐயா. உங்களுக்கான பலன் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும் நான் நம்புகிறேன். இதில் நம்ம அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்கள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நாளை நாள் அற்புதமான ஒரு நாளாக இருக்க போகுது. ஏன்னா புத்திசாலித்தனமாக நடந்துக்க போறீங்க. அதே போல கடன் வாங்கி இருந்த நபர்களாக இருந்தால், கடன் பிரச்சனையில் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தால் நாளை நாள் ஒரு கொஞ்சமாவது பணத்தை நீங்கள் கொஞ்சம் ஏதோ இப்போ நீங்கள் ஒரு ஐநூறுரூவா கடன் வாங்கியிருக்கிறீங்கன்னா ஒரு நூறுரூவா நான் ஒரு ஐம்பது ரூபாயத்து நாளைக்கு திருப்பி கொடுத்துருங்க. சரிங்களா? இது உங்களுக்கு கடனை அடைப்பதற்கான சில அமைப்புகளை உருவாக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் நாளை நீங்கள் இனிமையான இசைகளை, அதாவது பாருங்க, நல்ல நல்ல உற்சாகத்தையும் மன நிம்மதியும் தரக்கூடிய பாடல்களை நாளைக்கு நீங்கள் டைம் கிடைக்கிறப்ப, ஃப்ரீ டைம் கிடைக்கிறப்ப, வேலையில் ஃப்ரீ டைம் கிடைக்கிறப்ப கேட்கணும். விருச்சிக ராசிக்காரங்க ஏன் இதை நீங்கள் கேட்கணும்னு நான் சொல்கிறேன்னா, நீங்கள் கேட்டு பாருங்கள். நாளைக்கு வந்து நல்ல ஒரு ஒரு வைப்ரேஷன் உருவாகும் உங்கள் மனசில். ஏன்னா விருச்சிக ராசிக்காரர்கள் ஆல்ரெடி சில மைண்ட் டிப்ரெஷனில் தான் இருக்கீங்க, சில மன அழுத்தத்தில் தான் இருக்கீங்க. ஆனால் நாளை நாள் பத்தொம்போது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கட்கிழமை ஒரு எப்படி சொல்கிறது, நல்ல ஒரு உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய நாளாக வாரத்தின் முதல் நாளே இருக்க போது காதுக்கு இனிமையான இசைகளை நாளை விருச்சிக ராசிக்காரங்க கேளுங்க டைம் கிடைக்கிறப்ப. அது இந்த வரக்கூடிய எல்லா வாரத்திலையும் உங்களை சிறப்பாக வேகமாக வேலை செய்ய உங்களை அந்த அதிர்வலைகள் தூண்டும், நல்லது வந்து சேரும். நாளை நாள் விருச்சிக ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய தெய்வம்னு பார்த்தீங்கன்னா குபேர லக்ஷ்மி, லக்ஷ்மி குபேரர். சரிங்களா? லக்ஷ்மி குபேரர் வழிபாடு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். இதுல பாத்தீங்கன்னா ஐயா மீனராசி ஸ்ரீதர் காமராஜ், ஸ்ரீதர் காமராஜ் ஐயா வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். கண்டிப்பா நான் சொல்றேன். சரிங்களா?
தனுசு ராசிக்காரங்க. இதில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடியது தனுசு ராசியில பிறந்தவர்கள். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நாளை முடிஞ்ச அளவுக்கு யார் வா யாருக்கிட்டையும் வாக்குவாதம் பண்ணாதீங்க நண்பர்களே. தனுசு ராசியில பிறந்தவங்க நாளைக்கு முடிஞ்ச அளவுக்கு யார் கோவப்படுத்துவாங்க, பிபி ஏற வைப்பாங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு நாளை நாள் தனுசு ராசிக்காரங்க கொஞ்சம் அமைதியாக நிதானமாக உங்கள் வேலையை மட்டும் நோக்கி போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? காலை தினம் நீங்கள் ஆரம்பிக்கும் போது விநாயகர் வழிபாடோடு ஆரம்பிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? இதில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்க. மகர ராசிக்காரர்களுக்கு பொறுத்தளவுக்கு நாளை பொழுதுபோக்கான ஒரு நாளாக இருக்கும். மனம் மகிழக்கூடிய சில நிகழ்ச்சிகள் நடக்கும். கடமை உணர்வும் கடின உழைப்பும் நாளைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பேரை ஏற்படுத்தும். அதே போல் நீங்கள் நேசிக்கக்கூடிய நபர்களுக்கு பரிசு வாங்கு, ஒரு நல்ல ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்ற மைண்ட் செட்டெல்லாம் நாளைக்கு உங்களுக்கு வரும். சரிங்களா? அதே போல் வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கான சில நல்ல ஐடியாக்கள், திட்டங்கள் நாளை மனதில் தோன்றும். ஏன்னா ஏற்கனவே நம்ம மகர ராசிக்காரங்களுக்கு நம்ம சொல்லியிருக்கோம், ஆல்ரெடி லைஃப்பில் பட்ட பல கஷ்டங்கள், துன்பங்கள், வேதனைகள் இது எல்லாமே சனி பகவானுடைய தாக்கத்தில் ஒரு நல்ல மனுஷன் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டாங்களே அப்படின்னு உங்களை பார்த்து சில பேர் சொல்கிற அளவுக்கு சூழ்நிலைகள் உங்களை பாடாப்படுத்தியிருக்கும். ஆனால் மகர ராசிக்காரர்களுக்கு இனிமே வரக்கூடிய காலம்தான் படிப்படியான முன்னேற்றத்தை உங்களுக்கு கொடுக்க போகுது. அதனால நாளை நாள் அரசடி இது அரச மரத்தடி விநாயகருக்கு அரச மரத்தடி விநாயகருக்கு நாளை நாள் நீங்கள் ஒரு குடத்துல, ஒரு சின்ன குடத்துல சுத்தமான தண்ணீர் எடுத்து மஞ்சள் கலந்து விநாயகருடைய விநாயகருக்கு தண்ணீர் ஊற்றி நாளை நாள் ஆரம்பிங்க. அடுத்த வாரம் முழுக்க மகர ராசிக்காரர்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய நாட்களாக அமையும். சரிங்களா? இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க. இதை நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசின்னு பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்க. கும்பராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஐயா நாளைக்கு ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நல்ல நாள் தான். உற்சாகமான மனநிலை இருக்கும், விருப்பத்தை நிறைவேற்றக்கூடிய நாளாகவும் இருக்கும். ஆனால் என்னன்னா ஒரு மனக்குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும் மனதில். ஏதோ ஒரு மனக்குழப்பம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த மகிழ்ச்சியான சூழ்நிலைகளை தடுத்துட்டே இருக்கும். பத்து பேர்த்துக்கு நடுவில் இருந்தாலும் தனிமையாக இருக்கிற மாதிரி நீங்கள் உணர்வீங்க. அதனால கும்பராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு நாளை நாள் தனிமையை தவிர்த்திடுங்கள், தனிமையை தவிர்த்திடுங்கள். சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு ரிலேஷன்ஸோட ஃப்ரெண்ட்ஸோட கொஞ்சம் கூட்டமான இடத்துல இருக்கிற மாதிரி பாருங்கள். தனிமையாக இருந்தீங்கன்னா ரொம்ப மைண்ட் அந்த மன அழுத்தம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நாளை நாள் காலை காகத்திற்கு உணவு வச்சுட்டு உங்கள் வேலையை ஆரம்பிங்க. சனி பகவானை நாளைக்கு வழிபடுறது கும்பராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். சரிங்களா? இதில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரங்க மீனராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு உங்களுடைய நீண்ட நாள் எதிர்பார்ப்பு நிறைவேறக்கூடிய ஒரு காலமாகவும் இருக்க போது நாளை நாள் வாய்ப்புகள் இருக்கு. சரிங்களா? அதே போல பணம் கொடுத்தல் வாங்குதல், இதுல புதிய நபர்களை நாளைக்கு அவ்வளோ சீக்கிரம் நம்பாதீங்க. சரிங்களா? புதிய நபர்களை நம்ப வேண்டாம் மீனராசிக்காரங்க. பணம் கொடுத்தல் வாங்குதல் இதுல. சரிங்களா? அதே போல நாளை நாள் எழுந்து நீங்க எழும்போதே பார்த்தீங்கன்னா நாளை நாள் முடிஞ்ச அளவுக்கு பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து நாளை மீனராசிக்காரர்கள் விளக்கேற்றி உங்களுடைய மனதார உங்கள் வேண்டுதலை இறைவனிடம் இறைவனிடம் உங்களுடைய வேண்டுதலை வைத்து நாளை நாள் துவங்குறது நீங்கள் நினைத்த நல்ல விஷயங்களை கையில கொண்டு வந்து சேர்க்கும் மீனராசிக்காரர்களுக்கு. சரிங்களா? ஆனால் நாளை நாள் வெற்றியை தரக்கூடிய நாளாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சரிங்களா? இப்போ நம்ம பன்னெண்டு ராசிக்காரர்களுக்குமே பார்த்துட்டோம். பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் நாளை நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஐயா, இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஜோதிடத்தை அறிவியலோட கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரியும். ப்ராக்டிக்கலாக எப்படி நம்ம லைஃப்பில் நடக்குதுன்றது எல்லாமே புத்திசாலிகளாக நம்ம வாழணும் இந்த காலகட்டம். ஆகவே கடவுள் கொடுத்த இந்த ஒரு வாய்ப்பு, இந்த வாழ்க்கை, இந்த வாழ்க்கையில் உங்களுக்கு ஒருவேளை ஜாதகத்தில் சில அமைப்புகள் இல்லாமல் இருந்தாலும், கட்டங்கள் சரியில்லாமல் இருந்தாலும், நான் சொல்கிறது என்னன்னா, ஒரு மனிதனாக ஒரு ஹியூமனாக முடிஞ்ச அளவுக்கு நல்லதை நம்ம தான் லைஃப்குள்ளே கொண்டு வரணும். அதற்கான முயற்சிகளை நம்ம கண்டிப்பாக எடுக்கணும். அங்கே இல்லை, அங்கே சரியில்லைன்னு நம்மளே சரின்னு உக்காந்துட்டோம்னா அதுக்கு நம்மளே வழிவிட்ட மாதிரி ஆயிரும். விதியை மதியால் வெல்வதற்கு கண்டிப்பாக நம்ம போராடி தான் ஆகணும். அப்படி போராடி பல நல்லதையும் இங்கே நிறைய நபர்கள் அடைஞ்சிருக்காங்க. அதனால உங்களுக்கும் நிறைய நல்லது நடக்கும். நேரலைக்கு வரக்கூடிய நபர்களுக்கு நான் சொல்லக்கூடியது ஒரே ஒரு ஃபார்முலா தான். இது நல்லதுன்னா இந்த நல்லது இந்த நல்லதோட தான் சேரும். நீங்கள் நல்லதை தேடி போறீங்கன்னா, நல்ல எதிர்காலத்தை தேடி இருக்கீங்க அப்படின்னா, அந்த நல்ல எதிர்காலம், நல்ல நிகழ்ச்சிகள், சுப நிகழ்ச்சிகள், பணம் சேருதல், ஆரோக்கியம் மேம்படுதல், குழந்தைங்களுக்கான நல்ல எதிர்காலத்தை உருவாக்க, இது எல்லாத்தையும் தேடி நீங்கள் போகக்கூடிய நபராக இருந்தீங்கன்னா அந்த நல்லதை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் தான் உங்கள் கண்ணில் படும். அந்த நல்லதை பெறக்கூடிய விஷயங்கள் தான் உங்கள் காதில் விழுகும். இதனால் இறைவனுடைய அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். நீங்கள் நல்லதை அடைவீர்கள். சரிங்களா? இப்போ நம்ம இந்த பதிவில் இருக்கிறத பார்த்தோம். இப்போ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, கந்திருஷ்டி சாம்பிராணி பற்றி கேட்டிருந்தீங்க. இது நம்ம சேனல் மூலமாக நம்ம கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கந்திருஷ்டி சாம்பிராணி. சரிங்களா? அந்த சாம்பிராணி நிறைய பேர் நம்மக்கிட்ட ஜாதகம் பார்த்த நபர்கள் எல்லாமே கேட்டிருந்தீங்க. ஐயா, அந்த கந்திருஷ்டி பிரச்சனை நிறையா இருக்குங்க, கண்ணெதிர பார்க்குறோம், நிறையா பிரச்சனை, எதை தொட்டாலும் ஏதோ ஒரு தடங்கள், தாமதம், என்னால் முன்னேறவே முடியல, கையில் பணம் வர்றதும் தெரியல, போகிறதும் தெரியல. இந்த கந்திருஷ்டி நீங்கள் ஏதாவது நல்ல பவர்ஃபுல்லான வழிமுறைகள் கேட்டிருந்தீங்க. ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்தோம். அதற்கான ஒரு ஆன்மீக ரீதியாக சக்தி வாய்ந்த ஒரு ஒரு ப்ராடக்ட் நம்ம கண்டிப்பாக லான்ச் பண்ணுவோம் நம்ம சேனல் மூலமாக. விருப்பப்படுறவங்க தாராளமாக வாங்கி பயனடைங்கன்னு சொல்லியிருந்தோம். அந்த பொருள் தான் இது கந்திருஷ்டி, சித்தர்கள் அருளிய கந்திருஷ்டி சாம்பிராணி. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நேச்சுரல், எந்த கெமிக்கலுமே இல்லை. ஏன்னா நம்ம சேனலில் கொடுக்கக்கூடிய எல்லா பொருட்களும் தகவல்களும் அந்த ஆன்மீக ரீதியாக கொடுக்கக்கூடிய தகவல்கள், ஜோதிட கணிப்புகள் எல்லாமே உங்களுக்கு நல்லதை கொடுக்கணுன்றதுக்காக மட்டும்தான். இப்போ இதில் என்னென்ன பொருட்கள் ஆட் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, வெண்கடுகு, நாய்க்கடுகு, மருதாணி விதை, அருகம்புல் பொடி, அடுத்து பார்த்தீங்கன்னா வில்வ இலை, வேப்ப இலை பொடி, அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெட்டிவேர், குங்குளியம், கிராம்பு, சாம்பிராணி, இவை எல்லாமே நம்ம வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு வந்து நேச்சுரல் தான், சரிங்களா? எந்த விதமான கெமிக்கலும் இதை நம்ம ஆட் பண்ணல. அது இல்லாமல் இதில் நம்ம மூ இதில் ஆட் பண்ணியிருக்க அந்த மூலிகை பொருட்களும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தன்மையை வாய்ந்தது. இப்போ வெண்கடுகு பார்த்தீங்கன்னா கந்திருஷ்டிக்கானது, நாய்க்கடுகும் கந்திருஷ்டிக்கானது, மருதாணி மருதாணி விதை பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரின் அம்சம் கொண்டது, அருகம்புல் பொடி பார்த்தீங்கன்னா விநாயகருக்கானது, வில்வ இலை சிவபெருமானுக்கானது சிவபெருமானுக்கானது, வேப்ப இலை அம்மனுக்குரியது. அடுத்து பார்த்தீங்கன்னா குங்குளியம் பார்த்தீங்கன்னா பண ஈர்ப்பு தன்மைக்கும் சிவபெருமானுக்கும் உரியது தான் குங்குளியம். வெட்டி வேர் பார்த்தீங்கன்னா வெற்றியை கொடுக்கக்கூடியது. கிராம்பு மகாலட்சுமி தாயாரின் அம்சம் கொண்டது. சாம்பிராணி இறை ஆகர்ஷண சக்தியை உருவாக்குவது. இந்த எல்லா பொருளுமே சேர்ந்து நம்ம இந்த சாம்பிராணி கொடுக்குறோன்றனால இது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். இதை நீங்கள் வாங்கி இதில் பாருங்கள், நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து இருவேளையும் இந்த மூலிகை சாம்பிராணி நீங்கள் வீட்டில் போட்டு அந்த தூபத்தை வீடு முழுவதும் அந்த தூபம் பரவினால் இறை ஆகர்ஷண சக்தி அதிகரிக்கும். கெட்டதெல்லாம் வெளியேறி நல்லது நடக்க ஆரம்பிக்கும். தொட்டதெல்லாம் வெற்றியை கொடுக்கும். ஐயா, ஒரே ஒரு விஷயம் தான், நம்ம கோயிலுக்கு போகிறது, இறைவனை வேண்டுறது, எந்த முயற்சி நம்ம பண்ணாலுமே, எந்த விஷயத்த பண்ணாலுமே அதுலேருந்து நம்ம எதிர்பார்க்கக்கூடியது அந்த நல்லதை தரக்கூடிய அதிர்வலைகளை தான். அந்த நல்ல, ஏன்னா இறைவனுடைய அருளே அதுதான். இறைவனுடைய அருள் என்னன்னு நினைக்கிறீங்க? அந்த நல்ல அதிர்வலைகள் தான், அந்த வெற்றியை கொடுக்கக்கூடிய அதிர்வலைகள் தான், அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய அதிர்வலைகள் தான். அதிர்வலைகள் தான் ஒரு மனிதனை வந்து நல்ல பாதைக்கு கொண்டு செல்வதும் கெட்ட பாதைக்கு கொண்டு செல்வதும், நல்லபடியாக வாழ வைக்கிறதும் அதுதான், ஒருத்தரை வந்து முடிச்சு கட்டுறதும் அதுதான். அப்போ என்னன்னா நல்ல அதிர்வலைகளை கொடுக்கக்கூடிய விஷயங்களை தான் நம்ம லைஃப்ல கொண்டு வரணும். அப்போ இந்த கந்திஷ்டி சாம்பிராணி வேணும்னு நினைக்கிறவங்க nine three four five three nine seven nine six seven WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பதிவுகளை பாருங்கள். ஜாதகம் பார்க்கணும்னாலும் இதே நம்பருக்கு மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட் டேட்டு டைமும் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? மீண்டும் அடுத்த நேரலையில் சந்திக்கிற நண்பர்களே, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.